வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். தை மாதம் வெள்ளிக்கிழமைகள் மிக பிரபல்யம். தைவெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதமும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வருகின்ற நாள் தைப்பூசம். வள்ளலார் சுவாமிகளுடைய ஜோதி. இந்த வள்ளலாரை பற்றி கூற வேண்டும் என்றால், வாடிய பயிரை கண்டு வாற்றுமுட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்கும் உணவளிக்கும் ஒரு சபை வள்ளலார் சபை. சென்னையிலே பிறந்து தர்மமிகு சென்னை என்று வள்ளலார் சுவாமிகளால் இந்த சென்னையை கூறப்பட்ட ஒரு சென்னை. அந்த சென்னையிலே பிறந்து வடலூர் என்கின்ற ஊரிலே சென்று ஜோதியாக கலந்தவர். அதுவும் தைப்பூசத்தன்று. ஜோதியாக கலந்தவர்களில் மிக முக்கியமானவர் இந்த வள்ளலார் சுவாமிகள். தைப்பூசம் முருகனுக்கு மிக உயர்ந்த மிக முக்கியமான நாள். பூச நட்சத்திரத்தில் முருகக் கடவுளுக்கு தேனும் தினைமாவும் கலந்து கொடுத்து அதை முருகனுக்கு பிரசாதமாக நைவேத்தியம் செய்து மற்றவர்களுக்கு கொடுத்தோமேயானால் மிக அருமையான குரல் வளம் கிடைக்கும். பாடகர்களாக வரலாம். தேனை விட இனிமையாக இருக்கிறது குரல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான குரல் வளம் கிடைக்கும். இந்த தைப்பூசம் தினத்தில் வள்ளிமலையில் இருக்கக்கூடிய முருகக் கடவுளை வழிபாடு செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தியாகி வள்ளிமலை முருகன் உங்களுக்கு அனுகிரகம் புரிவார்.
வேலுண்டு வினையில்லை என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு நம்முடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கடவுளாக முருகக் கடவுள், தமிழ்க்கடவுள் இருக்கிறார். தைப்பூச தினத்தன்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். உங்களால் முடிந்த அளவு, அதாவது எவ்வளவு முடிகிறதோ அந்த அளவிற்கு இந்த தினத்தன்று அன்னதானம் செய்யுங்கள். அப்படி அன்னதானம் செய்கின்ற பொழுது வள்ளலார் சுவாமியினுடைய அனுகிரகமும் முருகனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தைப்பூசத்தில் முருகனுக்கு பால்குடம் அபிஷேகம் செய்தாலும் சந்தனக்காப்பு சாற்றி பூஜைகள் செய்தாலும் உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். வருகின்ற 26ஆம் தேதி தைப்பூசம், ஜனவரி. அந்த தைப்பூச தினத்தன்று வெள்ளிக்கிழமை வருகிறது. தைப்பூச தினத்தன்று இறைவனை வழிபாடு செய்து எல்லாம் வல்ல முருகக் கடவுளுடைய அருளுக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.